பிரச்சனை ஒரு சில நாள் மட்டும் இருக்கும். இல்லை இந்த பிரச்சனை இருக்கும்போது நல்லதும் மாறி நடக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பிரச்சனை மட்டும் இருக்கு, என்னால் இதுலேருந்து வெளியில் வர முடியலன்னு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வாழ்க்கை இதனுடன் தான் முடிந்து விட்டதா என்று ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகம் நம்மளுக்கு சாதகமாக ஒரு 3 பரிகாரங்கள் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இது மாதிரி உங்களுக்கு பாஸ்ட் இருந்தது, ஃப்யூச்சர் இப்படி இருக்க போகுது, ப்ரெசண்டில் இருந்து தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸும் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி ஒரு சில பேர் பரிகாரங்கள் செய்கிறீங்க, ஒரு சில பேர் கோச்சாரங்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்புறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா உங்களால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருத்தங்க பரிகாரம் செய்கிறாங்க, கரெக்டாக இயற்கைக்கு புறம்பான எந்த செயல்களையும் செய்யாமல் நேர்மையாக இருந்தாலும் பிரச்சனையை சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் மீது உள்ள நம்பிக்கையும் மறந்து போய்விடும். அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கும், நம்ம வாழ்க்கையுடைய கடைசி பாகம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய 3 விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லாங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும் பிரத்யேகமாக செய்யறதுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு புது புது வீடியோ கண்டிப்பாக போட்டுகிட்டே இருப்பேங்க. உங்களுக்கு தான் கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனது அருமை மகர ராசி நேர்களே, மகரம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது ராசி. அதே மாதிரி அவிட்டம் 1, 2 பாதங்களும், திருவோண நட்சத்திரமும் உத்ராடம் 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். 5 வருட காலமாக ஏழரை சனியுடைய தொடக்கம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதுவும் லாஸ்ட் 2.5 வருஷமா ஜென்ம சனி அப்படிங்கிறத அனுபவிச்சிங்க. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் பலமா இருக்கார். 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகமா இருக்கார். அதை விட தாண்டி பாக்கியஸ்தானத்துல கேது இருக்காருங்க. ஒருவருக்கு பாக்கியஸ்தானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல போய் கேது அமர்ந்துட்டார். இப்படி உங்களுடைய லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய கஷ்டங்கள். இன்னும் சில மகர ராசிக்காரங்களுடைய ஜாதகத்தை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். பித்ரு தோஷம், இருதார தோஷம், காலசர்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ஏன் முக்கியமாக உங்களுக்கு சனி கேது சண்டால தோஷம் அப்படிங்கிறது கூட இருக்கும்.
ஸோ சனி தசை சனி புத்தி நடந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி ராகுவோடைய புத்தி நடந்தால் இன்றைய 2024 ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். சரி, இதெல்லாம் நம்மளுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு ஜாதகம் ஒரு சில இடங்களில் பலிக்காமல் போயிருக்கும். நான் நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்கள் ஜாதகம் என்னதான் பார்க்குறீங்க அப்படிங்கிறதா இருந்தாலும் உங்களை ஜெயிக்க வைக்கும் கோயிலாக சிதம்பரம் நடராஜர் கோவில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருந்தேன். ஒரு வீடியோவே ஸ்பெஷலாக போட்டிருந்தேன். ஸோ இப்படி உள்ள மகர ராசினியர்களுக்கு ஜாதகம் பலிக்கலை, கோச்சாரம் பலிக்கலை, பரிகாரங்கள் பலிக்கலை, தொடர் தாமதங்கள், தொடர் இழப்புகள், மனசு ரொம்ப கஷ்டத்துல போய் உறவு முறைகள் கூட பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஒருத்தருடைய வாழ்க்கையில 5 விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒன்று என்னன்னா, நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது, குழந்தை பிறக்காம இருத்தல், திருமணம் அப்படிங்கிறது நடக்காம இருக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வாட்டி வதைப்பது, லாஸ்ட் விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். இது 5ம் மேஜரா இருக்கு. யாரோ ஒருத்தங்கிட்ட நம்ம அடிமையா வாழற மாதிரி தோணும். உங்களுடைய பேச்சும் வழக்கும் சிந்தனையும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். தொடர் தோல்விகள் அப்படின்னு இருந்தா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய மகர ராசிக்காரங்க நான் வேணா வேற ராசி மாறிக்கிறேங்க, என்னால் இதுல இருக்கவே முடியல, அவ்வளோ ஒவ்வொரு நாளும் எனக்கு மட்டும் பிரச்சனை தனிப்பட்ட முறையில வரா மாதிரியும் எனக்கு மட்டும் பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு நாம் ஒரு மோட்சம் சொல்ல வேண்டும், ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த வீடியோ. மகர ராசினியர்களே, 3 விஷயங்கள் நான் ஃபர்ஸ்ட் வீடியோட தொடக்கத்திலே சொன்ன மாதிரி 3 விஷயங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா தசா புத்தி 70% ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய கோச்சாரம் 30% ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஜென்ரலாக சிதம்பரம் போயிட்டு வந்து பாருங்கள், சரியில்லை திருப்பி பண பிரச்சனை வருது, திருப்பி ஒரு நபரால் பிரச்சனை வருது, இன்னொரு பொண்ணால் பிரச்சனை வருது. சார் எனக்கு வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் சார், பொண்கள் விஷயத்தில் அதிகமாக மாட்டிக்கிறேன், எனக்கு சுக்கிரன் பலம் சார், ஆண்கள்கிட்ட போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிறேன், எனக்கு சனி பகவான் நீச்சம் சார், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறேன், எனக்கு ராகு இருக்கிற பார்வை செவ்வாய் சனியின் மேல் விழுவதனால எனக்கு தேவையில்லாத நட்புகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறேன், குரு நீச்சமாகி வக்கிரகமாகி மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால கடன் தொல்லையால் தவிர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வேரியஸ் ப்ராப்ளம்ஸ் ஒரே மாதிரி சார். ஒரு 4 வருஷம் கஷ்டப்படுவோம், 5 வருஷமும் கஷ்டப்படுவோம், தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருந்தா எப்படி மீள முடியும்? நான் சம்பாதிக்கிற காசும் சரி, வீட்டில் நடக்கக்கூடிய சண்டைகளையும் சரி, எவ்வளோதான் பொறுத்துக்கிட்டு போனாலும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் மூன்று விஷயங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். முதல்ல உங்களுக்கு கர்மா இருக்கான்னு பாருங்க. ஜாதகத்தில் முன்ஜென்ம சாபம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கவே கூடாது. முன்ஜென்ம கர்மா, அதே மாதிரி பாஸ்டில் ஏதான் கர்மா. நீங்கள் தெரிஞ்சு தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்கிறத விட தெரியாமல் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு நபருடைய ஒரு ஃபோனை நீங்கள் தொடர்ந்து எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவார். நீங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும், லைஃப்பில் பெரிய ஆளாகணும், உங்கள் வாழ்க்கை உங்களுடைய உழைப்பு உங்களுடைய முன்னேற்றத்திற்காக பெற்ற தாய் தந்தரை விட்டு விட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னா இவங்களுடைய வருத்தம் உங்களுக்கு ஒரு சாபமாக இருக்கும். மூன்றாவது விஷயம், உங்களுக்கு பெற்றோர்களே சாபம் கொடுக்குறாங்க, குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகிறதே இல்லை, முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு தப்பாக இருக்கட்டும், இல்லை உங்கள் அப்பா இல்லை உங்கள் தாத்தா வழியிலையோ இல்லை அம்மாவோடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய கர்மாவோ, இப்போ உங்கள் அப்பா வந்து இதுவே பண்ண மாட்டார், திதியே கொடுக்க மாட்டார், உங்கள் அம்மாவோட வழியில் ஒரு வீட்டை இடிச்சு கட்டி கோவிலை இடிச்சு கட்டியிருக்காங்க, இப்படிங்கிற மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வேணா இருக்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க சூசைட் கூட பண்ணியிருக்கலாம். நீங்களே ஒரு பொண்ணை நம்பி ஏமாத்திருக்கலாம். நீங்களே ஒரு ஆணை என்ன செஞ்சிருக்கலாம், லவ் பண்ணுறேன்னு சொல்லி கழட்டி விட்டுருக்கலாம். உங்களுக்கே அறியாமல் ஒரு குழந்தைய ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அபார்ஷன் கூட பண்ணியிருக்கலாம். அடுத்தவர்களுடைய பணம் நீங்கள் அபகரித்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் தவறாக கூட பேசியிருக்கலாம். என்ன வேணா சொல்லலாம். இந்த மாதிரி எந்த வகையான ப்ராப்ளம்ஸ் அதிகமாக நீங்கள் பண்ணியிருக்கலாம். இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. தெரிந்து செய்த தவறுகள், தெரியாத செய்த தவறுகள், முன்ஜென்ம பாவங்கள், அதை விட தாண்டி அப்பா அம்மாவுடைய கர்மா, இது எல்லாம் நம்மளுக்கு தாங்க சேர்ந்து உட்காந்துருக்கும். இதை நம்ம போக்கணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு 2 விஷயம் தெரியணும். நீங்கள் என்ன லக்னம்னு தெரியணும். லானான்னு போட்டிருக்கோம் உங்கள் ஜாதகத்தில், லக்னம் என்னன்னு தெரியணும். மூன்றாவது விஷயம், உங்கள் ஜாதகத்தில் குரு எவ்வளவு வலிமையாக இருக்காருன்னு தெரியணும். இந்த இரண்டையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த லானா எதில் இருக்குன்னு பாருங்க. எந்த கிரகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துக்குரிய நாளை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து லக்னம் விருச்சிகம் மேஷமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, துலாம் ரிஷபமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை, மிதுனம் கன்னியாக இருந்தால் புதன்கிழமை, அதே மாதிரி சந்திரனாக இருந்தால் இனி இரவு நாட்கள் எதுவாக இருந்தாலும் வளர்பிறை நாட்கள். சூரியனாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, சனி பகவான்னா சனிக்கிழமை, குரு பகவான்னா மெயினாக வியாழக்கிழமை. லானா எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த லானா இருப்பதை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இதே மாதிரி ஸோ குரு பகவானை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிழமையில் சென்று வழிபட வேண்டும்ங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. லக்னம் இருக்கும் நாட்களில் குரு பகவானையும் குல தெய்வத்தையும் வழிபட்டு